இந்த வீடியோ ஃப்ரைடே மார்னிங் வீடியோ எடுத்ததாங்க. சமையல் தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லு சமையலாக தான் இருக்கும். அதில் காமிச்சிருக்குது. நான் வேறு எந்த பக்கம்லாம் போகலை, சமையல் வீடியோ மட்டும்தான். நைட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு தூங்கிட்டேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சு வந்து தான் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுத்து சமைக்க போகிறேன். எங்கள் ஊர் பக்கம் ஒரே மழையாக தாங்க இருக்குது. மழைனா பெருசாலாம் அளவுக்கு பெய்யலை, ஒரே தூறலாக பேஞ்சிட்டே இருக்குது. அது நச நசன்னு பேஞ்சிட்டே இருக்குது. ரொம்ப குளிராக இருக்கிற மாதிரியே இருக்குது வீட்டுக்குள்ளே இருக்கிறப்பவே. உங்கள் ஊர்லலாம் ரொம்ப மழை இருக்கா, எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். முன்னாலாம் நான் லாங் வீடியோ போடுறப்பெல்லாம் எனக்கு நிறையா கமெண்ட்ஸ்லாம் வரும். இப்போ நான் லாங் வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏதாவது அப்பப்போ மட்டும்தான் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் கமெண்ட்ஸுன்றது எனக்கு சுத்தமாக வர்றதே ஷார்ட்ஸ்லேயும் வர்றதில்ல, லாங்லேயும் வர்றதில்ல வீடியோவில். ஃப்ரைடேன்றதுனால காலையில் சமையல் வந்து சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்பளம் தான் ரெடி பண்ண போகிறேன். பொதுவாகவே ஃப்ரைடேனாலே சாம்பார் தான் வைப்போம். அதான் நானுமே சாம்பார் தான் வைக்க போகிறேன். ஆனால் நான் வந்து வாரத்தில் 2 நாள் சாம்பார் வச்சுருவேன். எங்கள் வீட்டில் வந்து 2 நாள் சாம்பார் வைக்கிறேன்னா நம்ம இட்லி மாவு சேல் பண்ணுறதுனால எனக்கு வேலை அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். சாம்பார் வச்ச அன்றைக்கி நைட்டுக்கு டிஃபனுக்கு வச்சுக்கிருவேன். அதுக்காகவே சாம்பார் வச்சுருவேன். எனக்கு சாம்பார் வச்சா வேலையே முடிஞ்ச மாதிரி இருக்கும். நைட்டு டிஃபனுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும். தோசை இட்லி ஏதாவது ஊற்றிட்டு சாம்பார் வச்சு பொடி வச்சு சாப்பிட்டுக்கலான்றக்காக சாம்பார் வச்சிடுறது. பருப்பு வேக வைக்கிறப்பவே நான் தக்காளியெல்லாம் கட் பண்ணி போட்டு பெருங்காயத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டே நான் வேக வச்சுருவேன். பருப்பு வெந்ததுக்கப்புறம் காய்கறிகளை மட்டும் சேர்த்துக்குவேன். மற்ற குழம்புகள்லாம் வச்சேன்னா கரெக்டாக ஒரு நேரத்துக்கு வர்ற மாதிரி அளவுக்கு மட்டும் வச்சுக்குவேன். சாம்பார்னால் மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறது. ப்ரௌனி ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுத்துருந்தேன். எங்கள் ஊரில் ஒரு 4 பேர் கேட்டிருந்தாங்கன்றக்காக. வாங்கி சாப்பிட்டவங்க டேஸ்ட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லாயிருக்கு, நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க நல்லாயிருக்குன்னு சொன்னது. அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ப்ரௌனி ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்றேன், இல்லை நீ ஊருக்கு வர்றீங்களா அப்பம்போது எடுத்துகிட்டு வாங்க, செஞ்சு அனுப்பிச்செல்லாம் விட வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் சரி ரெடி பண்ணி நான் போகிறப்பவே எடுத்துகிட்டு போயிட்டேன். தம்பியை உசுப்பி விட்டேன், ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி அவன் வரவங்கள நம்ம ஒரு டீ போட்டு குடிச்சிட்டோம்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு டீ குடிச்சிட்டு உட்காந்து படிக்க உட்காருவான். தம்பியை எப்போவுமே காலையில் 1 மணி நேரம் அரை மணி நேரமாவது காலையில் படித்து எழுதுன்னு வச்சுருவேன் உட்கார வச்சு. காலையில் படிக்கிற படிப்பு தான் குழந்தைங்களுக்கு வந்து மனசில் தங்கும். அதுதான் ரொம்ப, நம்ம நைட் படிக்கிறத விட காலையில் படிக்கிறது ரொம்ப நல்லது. நம்மக்கிட்டேயும் ப்ரௌனி வாங்கி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான விலையில தான் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்மக்கிட்டேயும் வாங்கி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Nuts brownie, bajji brownie, eggless brownie, double chocolate brownie, triple chocolate brownie இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். பிளாண்டியுமே செஞ்சு கொடுத்துருக்கோம். ஆனால் பிளாண்டி வந்து நம்ம இந்த நார்மலாக கொடுக்குற ரேட்டை விட அது மட்டும் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஜாஸ்தியானா என்ன, ஒரு இது 290 ரூபாய் கொடுக்குறோம்னா அது ஒரு 300 ரூபாய் கிட்ட வரும். ஃப்ரீ ஷிப்பிங் தான். புதுசாக வர்றவங்க எப்படி செஞ்சு கொடுப்பாங்களோ, ப்ரௌனி டேஸ்ட்டாக இருக்குமோ என்னமோ நினைக்காதீங்க. நம்ம எல்லா மெட்டீரியலும் சேர்க்குறது எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான், ஹைஜீனிக்காக தான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேருக்கு ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன். ஆனால் வாங்கி சாப்பிட்டவங்க எனக்கு ரிசல்ட்டு வந்து நல்லபடியாக தான் சொல்லியிருக்காங்க. யாரும் எதுவும் குறைபாடு எதுவுமே இல்லை. இருந்தால் அதை சரி பண்ணிக்கலாம்னு நினச்சி அவங்க சொன்ன ரிசல்ட் எல்லாமே நல்லா பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. அது வரைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சாதம் வடித்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அப்பளம் பொரித்து எடுத்துகிட்டு முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ணணும். முட்டைக்கோஸ் பொரியலுக்கு நான் எப்போவுமே சிறுபருப்பு சேர்த்து தான் பொரியல் பண்ணுவேன். அது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சிறுபருப்பு சேர்த்தா தான் எனக்கு பிடிக்கும் முட்டைக்கோசு. சும்மா வெறுமனா பொரிச்சா முட்டைக்கோசு கேரட் மட்டும் சேர்த்து பொரிச்சா கூட அது எனக்கு நல்லா தெரியாது சாப்பிட்றப்ப. சிறுபருப்பு சேர்த்து போட்டு பொரிக்கிறப்ப தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸை வந்து நான் எப்போவுமே வேக வச்செல்லாம் எடுத்து பொரிக்க மாட்டேன். அது டேரெக்டாக அப்படியே நல்லா கட் பண்ணி ஒரு கழுவு கழுவிட்டு சேர்த்துருவேன். பாசி பருப்பையும் ஊற வச்சு நான் கழுவி சேர்த்துட்டு பருப்பை தனியாலாம் வேக வைக்க மாட்டேன். இப்படியே டேரெக்டாக சேர்த்துட்டு அப்படியே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம்னா பருப்பு அந்த தண்ணி கொதித்து வரப்போ முட்டைக்கோசையும் சேர்த்துட்டோம்னா சேர்ந்து ரெண்டுமே பருப்பும் முட்டைக்கோசும் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். அல்லது பருப்பு பாதி அளவுக்கு வேக வச்சு முட்டைக்கோசையும் பாதி அளவுக்கு வேக வச்சு சேர்த்து பொரிப்பாங்க. அது வந்து எனக்கு என்னமோ சரியாக நல்லா பிடிக்காது எனக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பொரித்து சுத்தமாக தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா வத்தி வர அளவுக்கு வெந்த விட்டு தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சிட்டோம்னா முட்டைக்கோசு சாப்பிட நல்லாயிருக்கும். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா முழுசாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.